வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஏக்கராங்க மொத்தம். இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dharapuram த்துலேருந்துங்க ஒரு 22 கிலோமீட்டரில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக வருங்க. ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலம் வருங்க. 1 ஏக்கரா வந்து பாறை இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 ஏக்கராங்க. 13 ஏக்கரில் 10 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. இந்த 3 ஏக்கரில் வந்து 1 ஏக்கரா பாறைங்க. மீதி 2 ஏக்கரா வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்குறாங்க. இதை தனி கிணறுங்க. தனி கிணறுங்க. ஒரு ப்ரீ சர்வீஸ் வந்துருங்க 5 ஹெச்பிங்க. தண்ணி பாருங்கள் ஊற்று எப்படி ஊறிட்டு இருக்குதுனுங்க. ஒரு நைட்டு தண்ணி ஃபுல்லாயிருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா அமராவதி மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 ஏக்கராமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு சர்வீஸில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. 13 ஏக்கராங்க. அதில் வந்து 10 ஏக்கரா தென்னந்தோப்புங்க, 2 ஏக்கர் விவசாய நிலங்க, 1 ஏக்கரா பாறை வருங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லேபர் தங்குற மாதிரி வந்து 2 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து சாரி ஒரு 2.5 கிலோமீட்டருக்கு வந்து பஞ்சாயத்து மண் பாதைங்க. அந்த வழியாக தான் நம்ம உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்குங்க ஒரு 4 to 4.5 kilometre வருங்க. ஃபுல்லாகவே வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. நல்ல முறையில் பராமரிச்சு வந்துட்டுருக்குறாங்க. 13 ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு சர்வீஸில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குதுங்க. ஆனால் வாய்க்கால் எடுக்கலைங்க. நம்ம வாங்கி எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. அளவாக லேபர் தங்குற மாதிரி செட்டுன்னு போட்டிருக்குறாங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்றுங்க. தண்ணி பற்றி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தீவன பயிர் போட்டிருக்குறாங்க. தண்ணி பற்றி ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே வந்து இந்த ஏரியாவில் எப்போதைக்கு வராதுங்க. ஃபுல்லாகவே வந்து 13 ஏக்கரும் பாஞ்சிட்டு இருக்குதுங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்துங்க பூமிக்கு பக்கத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமுள்ள பஞ்சாயத்து மண் பாதைங்க. அங்கிருந்து வந்து ஒரு 250 மீட்டருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 16 அடி அகலமுள்ள வழித்தடங்க. இதே தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லாமே பாலதர ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் எடுத்து உரம் கொடுத்து வச்சுருக்குறாங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வந்து மரம் எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துடுங்க. இது மொத்தம் 13 ஏக்கராங்க. நம்ம வேணும்னா 6 ஏக்கராவும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. 6 ஏக்கரா வாங்கினீங்கன்னா கூட்டுக்கிணறு சர்வீஸாக வந்துடுங்க. இந்த பூமி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. அமராவதி மெயின் வாய்க்காலும் வந்து பக்கத்தில் தான் போயிட்டுருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 13 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே வயசுடைய நாட்டு மரங்க. இதே அந்த குளங்க. நம்ம பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா வடவரமாக இருக்குதுங்க. இந்த குளத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமராவதி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 13 ஏக்கராங்க. பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.